அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். நானூற்றி எண்பத்தாறாவது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், vanam ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் நன்னெறி குழுவின் சீரிய வழிகாட்டுதலின் பேரில் கீழ்க்கண்ட நன்னெறிகளை கடைபிடித்து அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து அருட்பணி ஆற்றுவேன் என எனது தாய் தந்தையர் நினைவில் இருந்து உண்மையாக உறுதியளிக்கிறேன்.
எங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு உணர்வு பூர்வமாகவும் அவங்களுக்கு கனெக்ட் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க பார்க்குற கேட்குற விஷயங்கள்லேருந்தே லெசன்ஸை நாங்கள் எடுக்க ஆரம்பித்தோம். எங்களுடைய first standard first lesson doctor neem ட்ரீங்கிற lesson தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். ஸோ அப்போ அந்த டாக்டர் நீம் ட்ரீ நாங்கள் போட்டது இந்த ஜென்ரேஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த நீமை பற்றின பெனிஃபிட்டை கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சோம். அதை ஸ்டூடெண்ட்ஸுக்கு புக்கில் கன்வே பண்ண ட்ரை பண்ணோம். அப்படி ஒவ்வொரு கிரேடுக்கும் நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா கிரேட்லேயும் பதினஞ்சு லெசனில் குறைஞ்சது மூணு லெசன் வந்துட்டு இந்த எக்கோசிஸ்டம் பற்றி, லிவிங் பற்றி, மரங்கள் பற்றின பெனிஃபிட்ஸாக எங்களுக்கு இருந்தது.
இங்கே வந்து நிறையா மரம் நடணும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறங்காட்டி நான் அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறேன்.
ஒரு பொருட்காட்சிக்கு ஒரு ஏழு வயது குழந்தையோடு ஒருத்தர் போகிறார். அந்த பொருட்காட்சியில் வந்து பத்து வயது அதாவது ஐந்து வயது குறைந்தவர்களுக்கு இலவச அனுமதி, ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அரை கட்டணம், பத்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு முழு கட்டணம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. இப்போ ஆனால் அந்த பையன் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பையனாக இருக்கிறான். அதாவது வந்து ஒரு ஏழு வயது அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு மூன்றரை வயது நாலு வயது அந்த மாதிரி தான் சொல்ல முடியும். அப்போ அவங்க அப்பா போய் வரிசையில் நிற்கிறாரு. வந்து ஒரு முழு டிக்கெட்டு ஒரு அரை டிக்கெட் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து அவங்க கேட்குறாங்க, அவருக்கு கொடுத்துட்டு பையன் சின்ன பையனாக இருக்கானே, இல்லைங்க அவனுக்கு ஏழு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு. ஏழு வயசு நீங்கள் சொன்னால் தான் தெரியும், நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வயசுன்னு ஒரு மூன்றரை வயசு நாலு வயசுன்னு சொல்லிட்டு கூட டிக்கெட் வாங்காமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அப்பா வந்து அந்த டிக்கெட் கொடுக்குறவர்கிட்ட சொன்னது என்னென்னா, பையனுக்கு ஏழு வயசு ஆச்சுங்கிறது அவனுக்கு தெரியும், நாலு வயசு நாலரை வயசுன்னு சொல்லிட்டு நான் இந்த டிக்கெட் வாங்காமல் போனேன் அப்படின்னா அப்போ என் பையனுடைய மனசில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா பெனிஃபிட் கிடைக்கிறதுக்காக பொய் பேசலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நான் விதைக்கிறவன் ஆயிடுவேன். எந்த சூழ்நிலையிலும் வந்து உண்மை தான், உண்மையை மறைக்காமல் இருக்கணுங்கிற அந்த சிந்தனை தான் வந்து எனக்கு முக்கியம். எனக்கு அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாயை சிக்கனப்படுத்துறது முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
இயற்கை காய்கறிகள் கடைகள் நிறையா இருந்தும் அது வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு விழிப்புணர்வு நமக்கு இல்லை. அதுவும் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் இந்த இயற்கை காய்கறியை பற்றியோ உடல் நலத்தை பற்றியோ தெரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் பல இடங்கள்ல இதை பற்றி பேசி பல இடங்களில் நான் தெரிஞ்சிட்டதை தான் சொல்கிறேன். அதனால தான் இப்போ என்னோடய மனசில் இப்போ இருக்கிறது எல்லாமே அவங்கவங்க வீட்டில் பத்து பை வச்சு நாட்டு விதைகளை நட்டி காய்கறி எடுத்து நம்ம இளைய தலைமுறையை வந்து காப்பாற்றுறதுக்காக நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிற ஒரு பெரிய மனசில் இந்த பாரத்தை வந்து ஒரு ரெண்டு வருஷமாக எடுத்து சொ சொல்லிட்டு.
தென்னை வந்து மிகவும் எளிமையான விவசாயம். காரணம் என்னென்னா, அதனோட மாத மாத வருமானம் ஒன்று, ரெண்டாவது அதில் வரக்கூடிய டைவர்சிஃபைட் ப்ராடக்ட்ஸ், இளநீர், சமையல் தேங்காய் மற்றும் ஆயில் கொப்பரை, இதெல்லாம் இருக்கிறனால அதை வச்சு சந்தைப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்று, ரொம்ப மோசமான வறட்சியில் தண்ணி எவ்வளவு தாக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் ஒரு விவசாயி தென்னை வச்சுக்கலாம். அது போக மீதி நிலத்தை இரண்டாக பிரித்து ஒரு பகுதியை மரப்பயிர்கள், நீண்ட கால மரப்பயிர்கள், டிம்பர் கிராப்ஸ், நல்ல வேல்யூ அடிஷன் இருக்கிற டிம்பர் கிராப்ஸ், மீதி ஒரு பகுதியை அன் ஷார்ட் டேர்ம் கிராப்ஸ், ரொம்ப மோசமான தண்ணீர் பற்றாக்குறை வரும்போது ஈவன் அந்த ஷார்ட் டேர்ம் கிராப்ஸ் பண்ணாமையும் கூட நாம் விட்டுறலாம். தென்னைக்கு சஃபிஷியண்ட்டாக தண்ணி கொடுக்கலாம். மரப்பயிர்களுக்கும் தண்ணி அதிகமாக கொடுக்க வேண்டியதில்லை.
வெயிலில் தான் காரெல்லாம் இப்போ எல்லாமே சிட்டியில் மரம் நிலத்துல ஷேடில் நிறுத்துறது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. ஸோ டைரக்ட் சன்னில் தான் நம்ம நிறுத்திட்டு போகிறோங்க. அப்படி நிறுத்தும் போது நம்ம வாட்டர் ஃபில் பண்ணி வைக்கும் போது அதில் நிறையா கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்குங்க. யூஸ்வலாக ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு மேலே ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு வாட்டர் வச்சுருந்தோம் அப்படின்னாலே it undergo some kind of chemical ரியாக்ஷன்ஸுங்க. So நம்ம காரை வெயிலில் நிறுத்தும் போது ஒரு அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சரே ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒன் ரீச் ஆகும்போது கண்டிப்பாக அதே டெம்பரேச்சர் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் வாட்டர் பாட்டிலுக்குள்ளேயுங்க. ஸோ கண்டிப்பாக அதுலேயுமே ஒரு வேதியியல் மாற்றங்கள் இருக்கத்தான் செய்கிறதுங்க. ஸோ இது என்ன வகை விளக்குதுன்னா, பிளாஸ்டிக் எல்லாத்துக்கும் தெரியும், it breaks ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் இருக்குங்க. ஸோ அதில் தான் வர்றது மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் என்று சொல்லக்கூடியதுங்க. ஸோ இது நம்ம பாடிக்கு உள்ளே போகும்போது நம்ம ஒன்றும் இல்லை, பிளாஸ்டிக்கை வந்து நம்ம குடிக்கிற மாதிரி.
வான்மலை கருத்தரங்கம்னு சொல்லி ஒரு மாதமும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மிகவும் புகழ்பெற்ற சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்லாமல் இந்தியாவில் முக்கியமான விருந்தினர்களை கூட நம்ம அழைத்து வந்து அந்த வான்மலை கருத்தரங்கை மிக சிறப்பாக நடத்தி வருகிறோம். அதை அந்த வகையில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு நான்கு மணிக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். முதல் நபர் நம்ம Tiruppur district forest officer mister Devendrakumar Meena I F S அவர் கலந்துக்கிறாங்க. அதே போல் சென்னையிலிருந்து புகழ்பெற்ற ஆடை வ வடிவமைப்பாளர் பூர்ணிமா அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஸோ அது சமயம் நீங்கள் அனைவரும் திரளாக இந்த இன்று வந்து சிறப்பு விருந்தினர் கலந்து கொண்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
எங்கள் அம்மா வந்து இந்த மாடி தோட்டத்தில் இந்த இதே தான் பண்ணுவாங்க. மாடி தோட்டம் போட்டு அந்த எங்கள் தெருவில் பார்த்திங்கன்னா நிறையா இந்த காய்கறி அந்த மாதிரி விற்பனை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிறனால. அதனால் அந்த அந்த வெங்காய சருவு, இந்த மாதிரி மிச்சமான வேஸ்ட்டான இது அதெல்லாமே வந்து எங்கள் மாடிக்கு வந்து உரமா வரும். அதை நம்ம நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த உரம் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் எளிமையான விஷயங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சும்மா மொட்டை மாடியில் காய போட்டால் போதும், அப்படியே நல்லா சருகாகி மக்கிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து மண்ணோட கலந்தாவே அது ஓரளவுக்கு நல்ல உரமா மாறிடுது.
அந்தன நூலுக்கும் அறத்திற்கும் ஆதியா நிற்பது மன்னவன் கோல் அப்படின்னு சொல்றார். மன்னவனுடைய ஆட்சியின் மூலமாக தான் பாமர மக்களுக்கும் அந்த கல்வி போய் சேரும் அப்படின்னு சொல்றார்.
அனைவருக்கும் எனது அன்பான இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பித்து மரம் வளர்த்து இந்த மண்ணை பாதுகாப்பதற்கு குறிக்கோளாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இதனுடைய பொருளாதாரம் எப்படின்னா, இப்போ அறங்காவலர்களாக சேர்றவங்க ஐம்பதாயிரம் செலுத்தி அறங்காவலராக சேர்றாங்க, ஐநூறுரூவா செலுத்தி மரங்காவலராக இணைந்துடுறாங்க. அப்புறம் வந்து பிறந்த நாள், திருமண நாள், இந்த மாதிரி எல்லாம் விசேஷ நாளைக்கு ஒரு மரம் நட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து அந்த மூணு வருஷத்துக்கு வளர்த்து அவங்க பேரில் வளர்த்து அதைய மரமாக பண்ணுறோம். இதனுடைய நி நிதி நிலை இந்த மாதிரி இருக்குது. நாங்கள் இங்கே வந்து மாணவர்களுக்காக பசுமை பயிற்சி இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு நம்ம இந்த அமைப்பை வளர்த்திட்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக நாம் என்ன பண்ணுறோம்னா, பயோசார் அப்படிங்கிறது அந்த மண்ணை வளப்படுத்துறதுக்காக அந்த ஒரு புதிய முயற்சி எடுத்திருக்கிறோம். இந்த முயற்சி வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள திரு திரு ஆனந்தமுருகன் அவர்களுக்கும் திருமதி ஜனனி அவர்களுக்கும் எங்களது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி சுந்தர்ராஜன் அவர்களும் இன்றோடு நம்மோடு கலந்து கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெ தெரிவித்துக் கொள்கிறோம். பாலசந்தானம், விக்னேஸ்வரன், திருமேனி அவர்களும் கணபதி அவர்களும் கணேஷ் அவர்களும் நம்மோடு கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், விருந்தினர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நமக்கு காலை உணவு வழங்கி மகிழும் திரு கிருஷ்ணன் அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.